அல்டிமேட்டாக கைஸ், இது மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க உங்கள் வீட்டில். அப்புறம் மறக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. மறக்காம இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வடி பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம வடி பிரியாணி செய்ய போகிறோம். அது நம்ம வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி வச்சு செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, சில பேரை போய் கடையில் வாங்கி பாஸ்மதி அரிசி வாங்கி அது சீரக சம்பா வாங்கிலாம் பண்ணுவீங்க. நமக்கு ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணலான்ட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்ட போகிற பாருங்கள். ஈஸியான முறையில் உங்களுக்கு செய்கிறது காட்டுறேன். பிரியாணிங்கிறது ஒரு ஈஸியான ஒரு மெத்தேடு. அதில் வந்து சில ரெண்டு மூணு ஸ்டெப்பு தான் கஷ்டமானது. அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா பிரியாணி சூப்பராக வந்துடும். நான் எப்படி உங்களுக்கு செய்கிறேன்னு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வாங்க நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் எம்கே ஆன்லைன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா தான் உங்கள் எங்கள் வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ஏய், உள்ள என்ன கா- எறும்பு ஊனுது.
பற்ற வச்சு சட்டி வச்சிட்டோம் பாருங்க. நம்ம இப்போ ஒரு ஒரு கிலோ அளவு பிரியாணி பண்ண போகிறோம். நாங்கள் இந்த சட்டியில் பிரியாணி செய்வோம். எப்பவுமே இந்த பிரியாணி செய்வோம். பாருங்கள், இப்போ நம்ம கடலெண்ணெய் ஒரு ஒரு இரநூறு கிராம் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. ஓகே, இப்போ இது நல்லா காயிட்டோம் மக்களே. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஏன்னா உப்பு போட்டாலே
மக்களே, நல்லா வெங்காயத்தை வணக்கிடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வணங்கணும்.
உப்பு பார்த்துக்கலாம்.
பாருங்க, இப்படி இருக்கிற வெங்காயம் நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆகணும். பார்த்துக்குங்க. பட்டை வந்து ஒரு ரெண்டு பெருசாக ரெண்டு எடுத்துக்கங்க. அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ வந்து ஒரு ரெண்டோ மூணோ எடுத்துக்கங்க. அப்புறம் ஒரு ஜாதிக்காய் ஒரு ரெண்டு எடுத்துக்கங்க. அப்புறம் ரெண்டு அப்புறம் வந்து பா நாலு பிரிஞ்சி இலை எடுத்துக்கங்க.
பிரிஞ்சி
நாலு பிரிஞ்சி இலை எடுத்துக்கங்க.
அப்புறம் கல்பாசி வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு அஞ்சு கிராம் அளவு எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டுங்க. நல்லா ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா நல்லா நறுமணமாக வாசமாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் நம்மளோட ஸ்பைசி. ஓகே, இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா சேர்த்தி நம்ம கலக்கிக்கலாம். நல்லா தாளிச்சிட்டே இருக்கணும். நல்லா பொண்ணு ஆகிற வரைக்கும், பொன்னிறமாகிற வரைக்கும் தாளிச்சுக்கங்க. பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவு நல்லா பொன்னிறமாக வணங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி கெடாது, பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு ஒரு ஈஸியான பாருங்கள் மக்களே, ரொம்ப ஈஸியானது தான் மக்களே, பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தக்காளி ஒரு முந்நூறு கிராம் இருக்குது. அந்த முந்நூறு கிராம் தக்காளி சேர்த்துங்க. இந்த தக்காளி வந்து ரொம்ப சேர்த்துனீங்கன்னா தக்காளி சாப்பாடு மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. ஒரு முந்நூறு கிராம் சேர்த்திங்க போதும். அவ்வளோதான். நல்லா போட்டுக்குங்க, வணக்குங்க. பிரியாணி செய்கிறது ரொம்ப ஈஸி மக்களே, ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாருங்கள், நல்லா வணக்குங்க
நம்ம நல்லா
மக்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காஷ்மீர் மிளகா தூளுமே அப்புறம் சாதா மிளகாத்தூளும் சேர்த்திருக்கிறோம். காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு பத்து கிராம் சேர்த்திக்கிங்க போதும். ரொம்ப போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. ஒரு பத்து கிராம் போட்டு போட்டுக்குங்க. ஒரு கிலோக்கான அளவு சொல்கிறேன். அதுக்கப்புறம் சாதா மிளகாத்தூள் ஒரு இருபது கிராம் போட்டுக்குங்க. நாங்கள் அவ்வளோதான் போடுறோம் காரத்துக்காக. உங்களுக்கு தேவைன்னா காரம் போட்டுக்குங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க காரத்துக்கு. பச்சை மிளகா வந்து நீல பச்சை மிளகா வந்து ஒரு நான் ரெண்டு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டோ மூணு சேர்த்து நல்லாயிருக்கும். நாங்கள் காரம் கம்மியாக போ சாப்பிட்றதுனால சேர்த்தலை. நீங்கள் சேர்த்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் தூளுமே சாதா மிளகாத்தூளும் சேர்த்திட்டோம். இப்போ இதுதான் நம்மளுக்கு கலர் கொடுக்கறது. இதே போதும். பாருங்கள், என்னடா கலரு எப்படி வரும்னு நினைக்கிறீங்க பாருங்கள். பார்த்துட்டு மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம இந்த அளவு வணக்கினதுக்கப்புறம் நம்ம கால் லிட்டர் தயிர் ஊற்றிக்கலாம். தீ சனம் வச்சு ஊற்றிக்குங்க, ஏன்னா கருகிரும். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா வணக்கிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வணக்கி. ஓகே, வணக்கிட்டீங்களா? பாருங்க மக்களே, கலர் வந்துருச்சா? காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டாலும் கலர் வந்துருச்சு. பார்த்துக்கங்க, காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லைனாலும் சாதா மிளகாத்தூள் போட்டாலும் வந்துடும் கலரு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்குங்க. போட்டுட்டு தனித்தனியாக போட்டுக்கணும் கொத்தமல்லி புதினாவும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அடுத்து போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறி விடுங்க. க கிளறி விட்டிங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஓகேவா?
அப்புறம் அந்த பாரு.
இப்போ இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறியாச்சு. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கணும். அவ்வளோதான். போட்டு அது ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம கறியை போட்டுக்கலாம். மக்களே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இஞ்சி வந்து ஒரு நூற்றம்பது கிராம், நூ நூறு கிராம் பூண்டு, மொத்தம் இரநூத்தம்பது கிராம் போட்டுக்குங்க. உங்களுக்கு இஞ்சி பூ அதிகமாக போட மாட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறு கிராம் இஞ்சி, ஒரு ஐம்பது கிராம் பூண்டு போட்டுக்குங்க, போதும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு, நல்லா கலரி விட்டுக்குங்க. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வணக்கிக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகணும் நல்லா, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை வாசம் அடிக்கும், கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அடுத்தது நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க, போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி ஒரு ஒன்றே கால் கிலோ வச்சுருக்கிறோம், அந்த கறியை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பீஸ் போட்டிங்கன்னா பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சின்னதாக வாங்காதீங்க, அதை இந்த அளவு பீஸ் இருந்தால் போதும். ஒரு பீஸ் வந்து இந்த அளவு இருக்கணும். ஒரு நூறு கிராம் ஒரு பீஸ் கணக்கு. அந்த அளவு போட்டிங்கன்னா பிரியாணி அருமையாக இருக்கும். ஓகே, இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு கறிக்கு உப்பு சேர்த்துனா தான், கறியில் உப்பு பிடிச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. ஓகே, உப்பு போட்டு நல்லா பாருங்க, உப்பு போட்டு நல்லா கறியை கிண்டிக்குங்க. இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கறி கிண்டிடணும். நம்ம இதிலே ஓரளவு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டிங்கன்னா இந்த மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கலரான்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் பிரியாணி ஆகுதுன்னு பாரு பாருங்கள். ஓகே, நல்லா வணங்கட்டும். பார்த்தீங்கன்னா வடி பிரியாணி இன்றைக்கி செய்கிறோம், உங்களுக்கு தெரியும். அதுக்கு நம்ம எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் தம் பிரியாணினா. நம்ம வடி பிரியாணிக்கு நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஊற்றிக்கலாம். ஓகே, ஒரு கறி இந்த அளவு முழுகிற அளவு இருந்தால் போதும், ரொம்பலாம் வேண்டாம். மக்களே, நம்ம வந்து ஒரு கிலோ அரிசி வந்து போட்டிருக்கிறோம். ஒரு கிலோவுக்கு மூன்றரை டம்ளர் த டம்ளர் வந்துச்சு. அப்போ நம்ம வந்து ஏழு டம்ளர் ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஆனால் நம்ம செய்கிறது வந்து நம்ம செய்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா வடி பிரியாணி. அதுக்கு வந்து நம்ம முதல்ல அரிசி வந்து வேறு தண்ணியில் போட்டு வேக வச்சுருவோம். அதனால் என்ன பண்ணுறதுன்னா நம்ம ஏழு டம்ளர் தண்ணிக்கு பதிலாக மூணு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம அரிசி வந்து முக்கால்வாசி அதிலே வேக வச்சுருவோம். நம்ம அரிசி வந்து பார்த்திங்கன்னா அரைவாசி நம்ம தண்ணியில் வேக வச்சுருவோம். அதனால் மூணு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நான் வந்து மூணு டம்ளர் வந்துட்டு அளவாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா இது கறி நல்லா வேகட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். கறி வந்து ஒரு பாதியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தம் போடும்போது ஒரு பாதி வெந்துடும். ஓகேவா? பாருங்கள், நல்லா வேகட்டும். உப்பு செக் பண்ணிவிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு பாருங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். நம்ம ஒரு பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம் தண்ணியை. தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் புதினா போட்டுக்குங்க. ஏன்னா ஸ்மெல்லுக்காக போடுறோம். அப்புறம் ஒரு நாலு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்குங்க. ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் அந்த ச அரிசி வேக வச்சு நம்ம தம் போடும்போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா நறுமணமாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்க, கொதிக்குதா? கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம அரிசியில் உப்பு வேணும், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டோம். போட்டதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் தண்ணியில் வந்து அந்த ஏலக்காய் அப்புறம் அந்த புதினா உப்பு எல்லாம் கலக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தான் பால்
ஓகே, இப்போ நல்லா இது கொதிக்கிட்டோம்.
அஞ்சு நிமிஷம் தான் வேக வச்சிருக்கோம்.
கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அரிசியை கலக்கி போடலாம்.
மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது.
இது வந்து ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ தெரியல, அவங்கவுங்க வீட்டோட அளவை வச்சு டிபெண்ட் பண்ணுது.
இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
மறுபடியும் இன்னொரு தடவை இந்த ஆவி வரும்போது ஆஃப் பண்ணி கையில் எடுத்துடலாம்.
நம்ம ஒரு கிலோ அரிசி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே சும்மா நார்மலான அரிசியே போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ ரெண்டு நிமிஷம் பாட்டை வச்சேன், வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சைட்லேருந்து ஆவி வந்தது. சிம்மில் பண்ணிட்டோம்.
நம்ம பாஸ்மதி அரிசியும் செஞ்சுக்கலாம், சீரக சம்பாலும் செஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. பயங்கரமாக அந்த சைட்லேருந்துலாம் ஆவி வருது.
நான் வந்து இன்றைக்கி எப்படி உங்களுக்கு வந்து ஈஸியான வீட்டிலையே இருக்கிற அரிசி வச்சு செஞ்சுக்கலான்னு, வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசி வச்சு செய்யலான்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக இன்றைக்கி நான் வீட்டில் இருக்கிற அரிசி வந்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வெயிட்டை வந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு தட்டை வெயிலுக்கு வைப்போம். நெய் ஏன் யூஸ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நெய் வந்து நம்ம அதிகமாக பிரியாணியில் சேர்த்தோம்னா சாப்பிட்டு பிரியாணி செய்கிறது நல்லா வெளுத்து வாங்குறதுக்கு தான்.
புழுங்கல் அரிசி வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி போட்டுக்குங்க
இல்லை நெய் நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சமாக தான் போகும். என்ன அந்த பிரியாணி திகட்டுது அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதனால பிரியாணியில் சுத்தமாக நெய்யே சேர்க்கக்கூடாது. நாங்களும் கல்யாணத்துலேயும் நெய் சேர்க்க மாட்டோம்.
மக்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி போட்டு நான் உங்களுக்கு சாப்பாடு பிரியாணி செய்கிறேன் பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி போட்டு உங்களுக்கு பிரியாணி செய்கிற பாருங்கள். ஒரு கிலோ வந்து நான் பொன்னி அரிசி நல்லா ஊற வச்சேன், அந்த அரிசி போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு ஈஸியான முறையில் உங்களுக்கு பிரியாணி செய்கிறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். சிம்பிளாக செய்கிற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு எங்கள் வீட்டில் செஞ்சுட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ த இப்போ வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் நம்ம அரிசி போட்டாச்சு. ஒரு கலக்கி கலக்கி விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் உரைக்கிற மாதிரி இருக்கணும், நாக்கில் வந்து நல்லா சுள்ளுன்னு ஏறுற மாதிரி இருக்கணும். ஓகே, செக் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வேக வச்சிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா, நம்ம பிரியாணி மசாலா இருக்குல்லங்க, அதில் வந்து போட்டுக்கலாம், வடித்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பாருங்க, ஏதோ ஒரு நம்ம வந்து அரிசி வந்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப வெந்துச்சுன்னா குழ குழன்னு ஆயிரும். ஓகே, இப்போ பாருங்க, நல்லா ஓரளவு வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம இந்த வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசிக்கு நம்ம கறி போட்டு வேக வச்சோமில்லங்க மசாலு, அதில் வந்து இந்த அரிசி போட்டதுக்கப்புறம் மேலே மட்டத்துக்கு தண்ணி ஊற்றணும். அதனால் இந்த அரிசி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஓகே, இந்த அரிசி தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மேலே கூட வச்சு தம் போட்டுக்கலாம், இந்த சுடு தண்ணி வச்சு.
பிரியாணிலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கீழே ஊற்றிக்கலாம். ஓகே, இது நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே நம்ம நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரிசி இப்போ நல்லா நம்ம வடித்ததுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம்.
இது நவ முடியாது.
மக்களே இப்போ நம்ம மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொதிக்கிட்டோம். மசாலு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசி வேக வச்சோம்ல அதை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான பிரியாணி வேணும்னா ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். மக்களே, இந்த மாதிரி உங்களுக்கு பிரியாணி உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் அஞ்சு கிலோ பத்து கிலோ தான் செய்கிறோம். நீங்கள் வேணும்னா உங்களுக்கு பிரியாணி ஆர்டர் வேணும்னா சொல்லுங்கள். நாங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ ஒரு இருபது கிலோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மேக்ஸிமம் இருபது கிலோ வரைக்கும் செஞ்சு தரலாம். உங்களுக்கு வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மக்களே உங்களுக்கு பிரியாணி வேணும்னா பிரியாணி ஆர்டர் வேணும்னா உங்களுக்கு இந்த நம்பர் கொடுக்குற கீழே அந்த நம்பருக்கு நீங்கள் மக்களுக்கு கீழே கொடுக்குற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. கால் பண்ணி உங்களுக்கு ஆர்டரை வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நம்மளுக்கு மெயினாக பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வெங்காயம் நல்லா வணக்கணும். அதான் மெயினாக வணக்கணும். ரொம்ப இருந்துச்சுன்னா கருகிரும். அதுக்கு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மிளகாத்தூள் அளவாக போட்டு கரெக்டாக கலர் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக அரிசி வேக வைக்கணும். பாருங்கள், அரிசி பாருங்கள், நல்லா இந்த அளவு வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. பாருங்கள், ஏதோ ஒரு ஆப் ஆப் ஆயில் வேக வச்சிங்கன்னா போதும். ஏன்னா நம்மளுக்கு தம்லேயே ஒரு ஆப் ஆயில் வெந்துடும். ஓகே, இப்போ நம்ம அரிசி தூக்கி கொட்டிக்கலாம். அரிசியை வந்து நல்லா சென்டரில் கொட்டிக்குங்க. ஓகே, பாருங்கள், நல்லா கொட்டியாச்சு. கொட்டினதுக்கப்புறம் தீ சனமாக வச்சுக்கோங்க.
ஒரு டம்ளர் குண்டா கொடு.
மக்களே, அரிசி போட்டதுக்கப்புறம் நல்லா மட்டம் பண்ணிக்கோங்க.
ஒரு குண்டா கொடு.
மட்டம் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வந்து நம்ம அரிசி வேக வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம அரிசி வேக வச்ச தண்ணி வந்து எதுக்கு ஊற்றுறோன்னா, அந்த மட் அரிசி வந்து மட்டத்துக்கு நம்ம இருக்கணும்.
குண்டா வேணுமா அத்தை?
அரிசி வந்து ம மட்டத்துக்கு அரிசி மட்டத்துக்கு நம்ம தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா தம் ஆகும். ஓகே, இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
நம்ம அரிசி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். அதனால தான் நான் உங்களை அந்த தண்ணி எடுத்துக்க சொன்னேன். பிரியாணி செய்ய ரொம்ப ஈஸி மக்களே. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. நல்லா தண்ணி மட்டமாக ஊற்றிக்குங்க. இந்த தண்ணியில் தான் நம்மளுக்கு அரிசி மீ மீதி பாதியன்னா வேகும். பாதியன்னா நம்ம அதில் வேக வச்சிட்டோம். இப்போ பாதியன்னா இதில் வேகட்டும். ஓகே பாருங்கள், நல்லா இப்போ வே வேகட்டும். நான் வெந்ததுக்கப்புறம் இந்த ஆஃப் பண்ணு பாருங்கள். வெந்ததுக்கு இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் இந்த தோசை இந்த கரண்டி இருக்குல்லங்க, கரண்டிக்கு பின்னாடி வச்சு இதோ இப்படி ஒரு கி கிண்டு கிண்டு விட்ருங்க. ஏன்னா இப்படி ஒரு கிண்டு கிண்டிக்கிங்க, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். அதனால தான் நான் உங்களுக்கு இப்படி கிண்ட சொன்னேன். ஓகே, கிண்டியாச்சா? அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம மட்டம் பண்ணி விட்டுட்டு நம்ம மட்டம் பண்ணதுக்கு அப் இப்போ நல்லா நம்ம மட்டம் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு தம் போட்டுக்கலாம். தம் போ வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே வாங்க நம்ம அடுத்த வீடியோ வாங்க நம்ம போகலாம். பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிளறி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு மேலே பாருங்க, அந்த தண்ணி வே அது அரிசி மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அரிசி வேக வச்ச குண்டாவை வச்சு வைக்கலாம். அதில் நம்ம சூடாக தண்ணி இருக்கும், அதனால் அதில் மேலே வச்சுக்கலாம். ஓகே, மேலே வச்சுட்டு நம்ம அரிசி இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை கிளறி விட்டதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு பாருங்க, நம்ம அரிசி வேக வச்ச தண்ணி இருக்குல்லங்க, அதோடு அந்த குண்டா இருந்துச்சு, அந்த குண்டாவை மேலே வச்சுட்டோம். ஏன்னா சூடாக இருக்கனால மேலே வச்சுட்டோம். வச்சு மூடி போட்டு நம்ம தம் போட்டாச்சு. பாருங்கள், ஏதோ இந்த சைடில் ரெண்டு பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் புகை வரும். ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், சைடில் இந்த பக்கம் புகை வரும். தீ கொஞ்சம் சன்னமாக வச்சு விட்ருங்க. பாருங்கள்,
யா நான் போயிடுமா?
தீ சன்னமாக வச்சு விட்டு மூடி வச்சுட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் விடுங்க. இந்த பக்கம் இந்த பக்கமுமே இந்த பக்கமும் புகை வரும். புகை வரும்போது நம்ம எடுத்து விட்டு கிளைய விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். பாருங்கள், நம்ம புகை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். சைடில் புகை வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே பாருங்கள், புகை வருது பார்த்தீங்களா சைடில். இந்த மாதிரி புகை வந்ததுக்கப்புறம் நம்ம தீயை வந்து சன்னமாக வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், ஏதோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பாருங்கள், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ட்ரை ஆகிருக்கா, கருகக்கூடாது, நல்லா கருகாமல் நீட்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவு போ பண்ணிட்டீங்கன்னா கருகாது. உள்ளே பாருங்கள், தண்ணி வற்றி கருகாமல் நீட்டாக வந்திருக்கா? இந்த மாதிரி வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் பாஸ்மதி அரிசின்னு பாஸ்மதி அரிசி நினச்சிட்டு இருப்பீங்க. பாருங்கள், இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சாப்பாடு, தெரியுதுங்களா? பாருங்கள், இது வந்து பாஸ்மதி அரிசின்னு நினச்சிட்டிங்களா? இல்லை, இது வந்து பொன்னி அரிசி, நம்ம வீட்டில் செய்கிற பொன்னி அரிசி தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூவாட்டம் வந்திருக்கு பாருங்க சாப்பாடு. ஓகேவா? இப்போ வந்து என்ன பண்ணேன்னா பாருங்கள், ஏதோ இப்படி எடுத்து அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம மேலே வந்து நம்ம பார்த்துட்டிங்கன்னா அரிசி வந்தாச்சு. அடியில் இருக்கிற அரிசி வந்து இப்போ வந்து பா ஏன் ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மேலே இருக்கிற அரிசி வந்து ரப்பாக இருக்கும். அதனால் மேலே இருக்கிற அரிசி ரப்பாக இருக்கும். அதனால தான் திருப்பி போட்டிங்கன்னா மேலே இருக்கிறது கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்காக தான் திருப்பி போட்டுக்கிறத சொல்கிறேன். அப்படியே திருப்பி போட்டுக்குங்க. ஓகே, இந்த மாதிரி திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு மட்டை பண்ணிக்குங்க. மட்டை பண்ணி அவ்வளோதான். ஒரு மறுபடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தம் போட்டுங்க. தீ சன்னமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தம் போட்டுக்குங்க, மூடி வச்சு. ஓகே, அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கலர்லாம் எப்படி அழகாக வந்திருக்குங்களா? கலர் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பெரட்டணுன்னு நம்ம மசாலா வந்து அடியில் இருக்கும். நான் உங்களுக்கு எப்படி எடுக்கிறது என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் நம்மளுக்கு இங்கே பாருங்கள் பாருங்கள் மக்களே, இதோ அடியில் பாருங்க தண்ணி நல்லா வற்றி இருக்குதா? தண்ணியே இல்லை பாருங்கள் மக்களே. பாருங்கள் கறி எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதோ வைக்க பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதோ சூப்பராக வந்திருக்கு. அப்படியே தொட்டா அப்படியே பிஞ்சிட்டு விடுக்குது பாருங்கள். அந்தளவு கறி நல்லா வந்திருக்குது. ஓகே பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். மக்களே இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்க, நம்ம பிரியாணி ரெடி. பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்கா, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது பாஸ்மதி அரிசியா இல்லை பொன்னி அரிசியான்னு நினைப்பீங்க. அந்தளவு பிரியாணி இருக்குது பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் பா செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க நம்ம சாப்பிட்லாம். கறி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், கறி அப்படியே பிஞ்சிட்டு வருது. நல்லா நம்ம அரைவாசி தண்ணியில் வேக வச்சிட்டோம், அரைவாசி நம்ம மசாலா வேக வச்சிட்டோம், அரைவாசி தம்மில் வேக வச்சிட்டோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
அப்படியே ஜீரணமாயிரும். சாப்பிட்டீங்கன்னா கறி அப்படியே ஜீரணமாயிக்கும். அந்த அளவு நல்லா வெந்துருச்சு. ஓகே, வாங்க நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
கறி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு கறியாக
சூப்பராக இருக்குது மக்களே.
சாப்பிட்டு பார்த்து
கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே வாங்க.
நல்லா சொல்லணும்.
ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்கே.
உருளைக்கிழங்கு நல்லா கைஸ்.
ஓகே ஓகே பாய் மக்களே, பாய் பாய் பாய்.
பை.
அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் எம்கே. ஓகே பாய் பாய் பாய்.
பண்ணவே கம்மி பண்ணவே கம்மி.
பாப்பா எப்படி இருக்குது பிரியாணி?
சூப்பராக இருக்கு, அல்டிமேட்டாக இருக்கு. பாய்.
எப்படி இருக்குது?
அல்டிமேட்டாக இருக்கு கைஸ். இது மாதிரி சேஞ்ச் பண்ணுங்க உங்கள் வீட்டில். அப்புறம் மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்னா மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.
நம்ம சேனல் பேர் என்ன பாப்பா?
அம்மா நம்ம ஆனல் எம்கே ஆனல்
நம்ம சேனல் பேர் எம்கே ஆலினால். இந்த சேனலுக்கு என்ன பண்ணணும்?
சர்வீஸ் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. பாய்.
பாய். ஓகே மக்களே, மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இதே மாதிரி நல்ல வீடியோ சந்திக்கலாம். Okay bye.